அனைத்து என் சொந்தங்களுக்கும் இனிய காலை வணக்கம். இந்த திராவிட மாடல் அரசு பதவியேற்றதிலிருந்தே பல ஹிந்து விரோத செயல்களை, ஹிந்து தர்மத்திற்கு எதிரான செயல்களை, ஹிந்து தர்மத்தின் நம்பிக்கைகளை உடைக்கும் விதமான செயல்களை தொடர்ந்து செய்து வருகின்றது என்பதை நாம் எல்லாம் அறிவோம். திராவிட மாடல் அரசினுடைய முதல்வராக விளங்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் ஹிந்துக்களின் திருமண மந்திரங்களை இஸ்லாமிய சமூகத்தின் மேடையிலே இழிவாக பேசியதை நாம் மறந்திருக்க மாட்டோம். இந்து தர்மத்தை ஒழித்தே தீர்வேன் என்று திருமாவளவன் மாநாடு போட்டதையும் நாம் மறந்திருக்க மாட்டோம். அதேபோல துணை முதல்வராக விளங்கக்கூடிய உதயநிதி அவர்கள் ஹிந்து தர்மத்தை கொசு, டெங்கு, எய்ட்ஸ், மலேரியா போன்ற வியாதிகளுக்கு ஒப்பிட்டு அந்த வைரஸ் கிருமிகளைப் போல ஹிந்து தர்மத்தையும் ஒழிக்க வேண்டும் என்று கூறியதையும் நாம் மறந்திருக்க மாட்டோம். அதேபோல திமுகவின் முக்கிய பொறுப்பாளராக விளங்கக்கூடிய மத்திய அரசினுடைய எம்பியாக விளங்கக்கூடிய ஆ ராசா என்பவர் இந்த ஹிந்து தர்மம் இருக்கும் வரை ஹிந்து தர்மத்தில் இருப்பவர்களெல்லாம் வேசி மகன்கள் என்றதையும், இந்த இந்திய திருநாட்டிலே ஒரு அங்குல சிலைகள் இருக்கும் வரை, அதாவது சிலை சிலையை வைத்து வணங்குபவர்கள் இந்துக்கள், அந்த சிலை வழிபாட்டை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும் என்பதே இந்த ஆராசா போன்றவர்களுடைய அஜெண்டா. அதனால் அவர் சொல்லியது, இந்த ஹிந்து தர்மத்தின் ஒரு அங்குல சிலை இருக்கும் வரை, இந்த நாட்டில் ஹிந்து தர்மம் இருக்கும் வரை நீங்களெல்லாம் வேசி மகன்கள் என்று சொன்னார். அதையும் இந்துக்களாகிய நாம் பொறுத்து கொண்டிருந்தோம். இந்த ஆ ராசா, மு க ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், திருமாவளவன் போன்றவர்களுக்கெல்லாம் நாம் பெருவாரியான வாக்குகளை அளித்து அவர்களை பதவிக்கு கொண்டு வந்தோம். இன்னும் நமக்கு வந்துட்டு சூடு சொரணை அப்படின்றது இல்லையா அப்படிங்கிற கேள்வி எனக்கு தூக்கி எழுகிறது. இவர்கள் கொடுக்கின்ற தைரியத்தில் முன்னாள் அமைச்சருடைய தம்பி என்று ஒரு கிழட்டு மனிதன் காந்தராஜ் என்பவன் ஹிந்துக்களை எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தி வருகின்றான். நாம் அவர் மீது எத்தனையோ புகார்கள் அளித்து இதுவரைக்கும் எந்த புகாருக்கும் சிஎஸ்ஆர் வழங்கப்படவில்லை. யூடியூப் ரூட்டஸ் மைனர் அப்படின்ட்டு ஒருத்தன், கற்பர் கூட்டம் அப்படின்ற ஒரு ஒரு கும்பல், பேரலை என்ற ஒரு கும்பல், இன்னும் பல யூடியூப் சேனல்கள் திமுகவினுடைய ஃபண்டால் உருவாக்கப்பட்டவை. சுபவீரபாண்டியன் என்றொருவன், அவன் சொல்றான் திருமணம் கடந்த உறவு அப்படின்னு சொல்லி கள்ளக்காதலை சட்ட ரீதியாக பார்க்கின்றான். ஈவேரா வழித்தோன்றல்கள் அவ்வாறு தான் இருக்கும். இந்த ஈவேரா கும்பலுக்கு சரியான பதிலடி கொடுக்க வேண்டிய தருணத்தில் நாம் இருக்கின்றோம். இந்த வழியை நாம் விட்டுவிட்டோம் என்றால், இப்படியே அவர்களை விட்டுவிட்டோம் என்றால் நம்முடைய ஹிந்து சனாதன தர்மம் ஒரு நாள் அழிந்து போகும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். இவர்கள் இவ்வாறு பிரச்சாரம் செய்ய செய்ய நம்முடைய ஹிந்து தர்மத்தினுடைய பெருமையை இவர்கள் குறைத்து பேச பேச, இழிவாக பேச பேச, நம்முடைய கோயில்களை எல்லாம் இவர்கள் வந்துட்டு புறந்தள்ள தள்ள, பார்த்தீங்கன்னா சுசி இந்த நம்முடைய திருச்செந்தூர் கோயில், ஒவ்வொரு கோயில்லையும் அடிப்படை வசதிகள் இல்லாமல் நம்முடைய பக்தர் பெருமக்கள், நம்முடைய சொந்தங்கள் எல்லாம் மாண்டு போவதையே நம்ம பார்த்துருக்குறோம். இப்படியெல்லாம் இவர்கள் செய்தால் வருங்காலத்திலே நாம் கும்பிடுவதற்கு ஒரு கோயில் இருக்காது, ஒரு ஜான் சிலை இருக்காது. நம்முடைய சனாதன தர்மத்தின் வேர்கள் வெட்டப்படும், அழிக்கப்படும். அப்படி அழிக்கப்பட்டால் நாம் மறுபடியும் வெள்ளையனுக்கும் ஆங்கிலேயனுக்கும் கிறிஸ்தவனுக்கும் இஸ்லாமியனுக்கும் அடிமையா அடிமையாக இருப்பதை தவிர வேறு வழி இல்லாமல் போகும் என்பதையும் இந்த இடத்துல நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். இப்போது விஷயத்துக்கு வருகிறேன். தமிழகத்திலே சான்றோர் குல மக்கள் என்று சொல்லக்கூடிய நாடார் இன மக்கள் மட்டுமல்லாமல் அனைத்து தரப்பு மக்களும் வழங்கக்கூடிய ஹிந்து சனாதன தர்மத்தின் வேராக விளங்கக்கூடிய நம்முடைய ஐயா வைகுண்டருடைய புகழை கெடுக்கும் விதமாக தமிழக அரசுடைய பணியாளர் தேர்வுத்துறை ஆணையம் டிஎன்பிஎஸ்சி ஒரு கேள்வியை கேட்டுட்டு இருக்காங்க. முடிசூடும் பெருமாள் என்பதுதான் ஐயா வைகுண்டருடைய பெற்றோர் வைத்த பெயர். அந்த பெயரை வந்துட்டு இவனுங்க வந்துட்டு லார்ட் ஆஃப் ஹேர் கட்டிங் அப்படின்னு சொல்லி இழிவுபடுத்தியிருக்கிறாங்க.
இந்த திமுகவில் திமுகவில் எச்சச்சோறு தின்னக்கூடிய, எலும்பு பொறுக்கக்கூடிய நாடார் பெருமக்களை நான் கேட்கின்றேன், உங்களுக்கெல்லாம் அறிவு இருக்குதா? நானும் ஒரு நாடார் என்ற முறையில் கேட்கின்றேன். உங்களுக்கெல்லாம் அவன் போடுற எச்சச்சோறு முக்கியமா, ஐயா வைகுண்டனுடைய பெருமை முக்கியமா, ஐயா வைகுண்டனுடைய வழிபாடு முக்கியமா அப்படிங்கிறத நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். இந்த எச்சைச்சோறுகளுக்கெல்லாம் தலைமை பீடாதிபதியாக விளங்குகின்ற நான் தான் ஐயா வைகுண்டனுடைய வாரிசு என்றும், நான் தான் ஐயா வைகுண்டருடைய அந்த வழிபாட்டு முறைக்கு தலைமை குரு என்று சொல்லக்கூடியவர்களும் திமுக போடுகின்ற எச்சை எலும்பு துண்டுக்கு நாய் போல அலைவது வேதனை அளிக்கின்றது. பெரும் புரட்சி ஏற்பட்டிருக்க வேண்டாமா? இந்த திமுக இப்படி செய்து செய்த அந்த செயலுக்கு அவர்கள் இதற்கு முன்னால் ஒரு பெரிய மன்னிப்பை கேட்டிருக்க வேண்டாமா? இந்த மாதிரி கேள்வியை தயாரித்தவன் இதற்கு முன்னால் வேலையை விட்டு தூக்கியிருக்க வேண்டாமா? எதுவும் செய்யாமல் இந்த திமுக அரசு நாடார் பெருமக்களை மற்றும் ஐயா வைகுண்டரை வணங்கக்கூடிய அத்தனை சமுதாய மக்களையும் இழித்த வாயர்களாகவே நினைத்து கொண்டிருக்கிறது. எப்படி டிஆர் பாலு நான் வந்து ஆயிர நூற்றுக்கணக்கான வருடங்களுக்கு முன்னால் உள்ள சிவன் கோயில்களை இடித்துள்ளேன் அப்படின்னு சொன்னாரோ, கே கே எஸ்எஸ்ஆர் நான் வந்துட்டு திருநீர் போட்டுட்டே ஹிந்து மக்களை ஏமாற்றி ஹிந்துக்களுடைய வாக்குகளை நான் வாங்கி விடுவேன் என்று சொன்னாரோ, இன்னும் பல திமுகவினர் எப்படியெல்லாம் தேர்தல் நேரத்தில் வேஷம் போட்டு ஹிந்துக்களுடைய வாக்குகளை அறுவடை செய்து பதவியில் உட்கார்ந்து கொண்டு ஹிந்துக்களை வேசி மகன்களாக, கீழ்நிலை மக்கள்களாக, இந்த நாட்டில் பெரும்பான்மையாக வாழக்கூடிய மக்களை நசுக்கி ஒடுக்கி அவர்களுக்கு சேர வேண்டிய சலுகைகளையும் அவர்களுக்கு சேர வேண்டிய எல்லா விதமான உரிமைகளையும் பறித்து கொண்டிருக்கின்றதோ, அதே போல இந்த முறையை நினைத்து கொண்டிருக்கின்றது. ஹிந்துக்களிடையே ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்பட வேண்டும். அந்த விழிப்புணர்ச்சியின் மூலம் இந்த திமுக அரசுக்கு பேரடி கொடுக்க வேண்டும். இந்த காந்தராஜ், யூடியூப் ரூட்டஸு, கருப்பர் கூட்டம், சுபவீர பாண்டியன், தீக்காவின்டை சுந்தரவள்ளி, இன்னொரு பொம்பளை டாக்டர், ப பதினோரு மணி டாக்டர் ஒரு பொம்பளை ஷர்மிளாவா என்னமோ பேராவா, இவங்களுக்கெல்லாம் தகுந்த பதிலடியை கொடுக்க வேண்டும்.
என்பதை ஒரு வேண்டுகோளாக உங்கள் முன் வைக்கின்றேன். அனைத்து இந்து திருக்கோயில்களின் கூட்டமுடைய நிறுவன தலைவராக, மாநில தலைவராக நான் இந்த முறை நம்முடைய அதிமுக கூட்டணிக்கு என்னுடைய ஆதரவை தெரிவிக்கின்றேன். விரைவிலே ஒரு சந்திப்பு நிகழவிருக்கின்றது. அந்த சந்திப்பிலே நீங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் இன்னாரை கைது செய்ய வேண்டும் என்கின்ற ஒற்றை வேண்டுகோளோடு, ஹிந்து தர்மத்தை இழிவுபடுத்துபவன் எவனாக இருந்தாலும் அவன் சிறையில் அடைக்கப்பட வேண்டும், உரிய தண்டனை வாங்கி தரப்பட வேண்டும், அரசே முன்னின்று அந்த வழக்குகளை நடத்த வேண்டும் என்ற வேண்டுகோளோடு நான் அதிமுக அரசிற்கு வேறு எந்த நிபந்தனையும் இல்லாத இந்த ஒரு நிபந்தனையை மட்டும் வைத்து அந்த ஆதரவினை தெரிவிக்கின்றேன். ஹிந்துக்கள் அனைவரும், ஹிந்து இயக்கங்கள் அனைவரும் நம்மோடு கை சேர்த்து இந்த திமுக அரசை, இந்து விரோத அரசை, கேடுகட்ட இந்த திராவிட மாடல் அரசை ஆட்சியிலிருந்து அப்புறப்படுத்தி ஹிந்துக்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய இந்த அரசுக்கு, வரக்கூடிய அரசிற்கு அதிமுக ஆட்சி வர நம்முடைய ஆதரவினை தெரி தெரிவிப்போம் என்று கூறி இதை ஒரு வேண்டுகோளாக வைத்து, மேலும் நம்முடைய இந்த சேனலில் அடிக்கடி தினமும் வீடியோ வருவதற்கான ஒரு ஏற்பாட்டினை செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்த்து வாழ்த்துக்கள். வாழ்க பாரதம், வாழ்த்துக்கள்.